இழந்த சொத்துக்களை திரும்ப பெறத்துக்கு, இப்போ ஏமாற்றி உங்ககிட்டேருந்து சொத்தை வாங்கிட்டாங்க, இல்லை ஒரு இதில் தோற்று நீங்கள் சொத்தை கொடுத்துட்டீங்க, உங்களை வந்து மயக்கி வாங்கிட்டாங்க, இந்த மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் இழந்து போயிடுவோம் இல்லையா நம்ம சொத்தை. அதை எப்படி நம்ம திரும்ப பெறதுன்னா, பைரவர் பைரவரை விட அத்தனை பைரவரால் முடியாதது என்ன இருக்குது இல்லை? ஸோ அந்த பைரவருக்கு நம்ம என்ன பண்ணணும், ஒரு வெள்ளை சின்னதாக ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. அதில் இருபத்தி ஏழு மிளகு போட்டு நல்லா ரெண்டு பக்கமும் கட்டிக்கோங்க, மிளகு வெளியில் வராதபடி. நீங்கள் அதை நல்லெண்ணெயில் வச்சு நல்லெண்ணெயில் வச்சுட்டு அதில் விளக்கேற்றுங்க. இது பைரவருக்கு நீங்கள் ஏற்றக்கூடிய விளக்கு. இது ஏற்றின பிறகு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, யார் பேர் யார் யார் வந்து சொத்துக்களை இழந்திருக்கிறாரோ, யார் பேரில் இருந்த சொத்தை இழந்திருக்கிறாரோ அவர் பேரில், அது நீங்களாக இருந்தீங்கன்னா உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை, உங்கள் பேர் நட்சத்திரத்தோட பைரவருக்கு இது பண்ணிகிட்டே வாங்க. டெய்லி அர்ச்சனை பண்ணணும்னு அவசியம் இல்லை. எப்பயாவது உங்களுக்கு தேய்பிறை அஷ்டமி அந்த மாதிரியான நாட்களில் பண்ணிக்கலாம். பட் விளக்கு வந்து முடிந்த அளவுக்கு வாரத்தில் இரண்டு நாளாவது போட்டுட்டு வாங்க, இல்லை ஒரு நாளாவது போட்டுட்டு வாங்க.